வார்த்தைகள்.
ஒவ்வொரு மனிதனுமே, ஒவ்வொரு கோத்திரமே, ஒவ்வொரு குலமே,
ஒவ்வொரு மனிதனுமே, ஒவ்வொரு கோத்திரமே, ஒவ்வொரு குலமே, இயேசு ஒருவரே ஆராதனை செய்வான் என்று எழுதியிருக்கிறது.
இயேசு ஒருவரே ஆராதனை செய்வான் என்று எழுதியிருக்கிறது. தேவன் நமக்கு கட்டளையாக கொடுத்திருக்கிறார்.
தேவன் நம்மளை கட்டளையாக கொடுத்திருக்கிறார்.
அவர் ஒருவருக்கே பணிந்து கொண்டு ஆராதனை செய்ய வேண்டும் என்று.
அவர் ஒருவருக்கே பணிந்து கொண்டு ஆராதனை செய்ய வேண்டும் என்று.
புத்தி உள்ள ஆராதனை, பரிசுத்தமான ஆராதனை, பயபக்திக்குரிய ஆராதனை, இயேசுவை ஆராதிக்க வேண்டும் என்று இந்த பூமியில மனிதர்களுக்கு தேவன் கட்டளையாக கொடுத்திருக்கிறார்.
புத்தி உள்ள ஆராதனை, பரிசுத்தமான ஆராதனை, பயபக்தி உள்ள ஆராதனை, இயேசுவை ஆராதிக்க வேண்டும் என்று இந்த பூமியிலே மனிதர்களுக்கு தேவன் கட்டளையாக கொடுக்கிறார்.
தேவனை மட்டும் ஆராதிக்க வேண்டும்.
தேவனை மட்டும்தான் ஆராதிக்க வேண்டும்.
தேவன் மகா பரிசுத்தர்.
தேவன் மகா பரிசுத்தர்.
தேவன் உன்னதத்தில் வீற்றிருக்கிறவர்.
தேவன் உன்னதத்தில் வீற்றிருக்கிறவர்.
தேவன் சர்வ பூமியை ஆளுகை செய்கிறவர்.
தேவன் சர்வ பூமியை ஆளுகிறவர்.
சர்வ லோகத்துக்கும் ஆண்டவராக இருக்கிற தேவன் ஒருவரே.
சர்வ பலத்துக்கு உலகத்தில் இருக்கிற ஆண்டவர் அவரே.
தேவன் ஒருவரே மகிமை புரிந்தவராக இருக்கிறவர்.
தேவன் மகிமைக்கு புதிதாக இருந்தவர்.
அவர் ஒருவரே ஆராதனை செய்வான் என்று.
அவர் ஒருவரே ஆராதனை செய்வான் என்று.
அவர் ஒருவருக்கே ஆராதனை.
அவன் ஒருவனுக்கே ஆராதனை.
இயேசு ஒருவருக்கே ஆராதனை.
இயேசு ஒருவருக்கே ஆராதனை.
இயேசு ஒருவரே நல்லவர்.
இயேசு ஒருவரே நல்லவர்.
பூமியின் குடிகளே, பூமியின் எல்லை உள்ளவர்களே, கர்த்தரை நோக்கி பார்த்து ஆராதனை செய்யுங்கள்.
பூமியின் குடியிலே, பூமியின் எல்லை உள்ளவர்களே, கர்த்தரை நோக்கி பார்த்து ஆராதனை செய்யுங்கள்.
கர்த்தரை நோக்கி பாருங்கள்.
கர்த்தரை நோக்கி பாருங்கள்.
அவர் முகத்தை பிரகாசம் உடையவர்.
அவர் முகத்தை பிரகாசமுடையவர்.
அவர் நம்மை நோக்கி பார்க்கிறார்.
அவரை நோக்கி நம்மளை பார்க்கிறார்.
அவர் நம்மை நோக்கி பார்க்கும்போது நம்ம முக பிரகாசம் அடையும்.
அவரை நோக்கி நம்ம பார்க்கும்போது நம்ம முக பிரகாசம் அடையும்.
நம்ம வெட்கப்பட்டு போவதில்லை.
நம்ம வெட்கப்பட்டு போவதில்லை.
நம்மை தேவன் ஆராதிக்கும் போது நம் பிரச்சனைகள் நீங்கிவிடும்.
நம்ம தேவனை ஆராதிக்கும் போது நம் பிரச்சனைகள் நீக்கிவிடும்.
தேவன் ஒருவரே கனத்துக்குரியவர்.
தேவன் ஒருவரே கனத்துக்குரியவர்.
தேவன் ஒருவரே மகிமை பொரிந்தவர்.
தேவன் ஒருவரே மகிமைக்கு பிரியவர்.
தேவன் எழுந்தருள போகிறார்.
தேவன் எழுந்தருள போகிறார்.
தேவன் ராஜரீக பண்ண போகிறார்.
தேவன் ராஜரீகம் பண்ண போகிறார்.
கர்த்தர் ஒருவருக்கு ஆராதனை செய்வார் என்று.
கர்த்தர் ஒருவருக்கு ஆராதனை செய்வான் என்று.
கர்த்தர் ஒருவரே மெய் தெய்வமாக இருக்கிறவர்.
கர்த்தர் ஒருவரே மெய் தெய்வமாக இருக்கிறார்.
கர்த்தர் ஒருவரே ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறவர்.
கர்த்தர் ஒருவரே ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார்.
அவர் ஜீவனுள்ள தெய்வமாக இருக்கிறவர்.
அவர் ஜீவனுள்ள தெய்வமாக இருக்கிறார்.
அவர் ஆராதித்து பாருங்கள்.
அவரை ஆராதித்து பாருங்கள்.
உங்க வாழ்க்கையில இருக்கிற கசப்புகள் மாறும்.
ஒரு கசப்புகள் மாறும்.
உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் நீங்கும்.
உங்க வாழ்க்கையில பிரச்சனை நீங்கும்.
உங்க வாழ்க்கையில இருக்கிற வியாதிகள் நீங்கும்.
உங்கள் வியாதிகள் நீங்கும்.
உங்க வாழ்க்கையில இருக்கிற சாப கட்டுகள் அறுக்க முடியும்.
உங்கள் வாழ்க்கை சாப கட்டுகள் அறுக்க முடியும்.
இயேசுவை ஆராதனை செய்வார்.
இயேசு ஆராதனை செய்வார்.
இயேசு கர்த்தர் ஆராதனை செய்து பாருங்கள்.
இயேசு கிறிஸ்து ஆராதனை செய்து பாருங்கள்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசு ஒருவரே.
இயேசு ஒருவரே.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசு ஒருவரே.
இயேசு ஒருவரே.
ஆராதனை செய்து பாருங்கள்.
ஆராதனை செய்து பாருங்கள்.
உங்க கண்ணீர்கள் துடைக்கப்படும்.
உங்கள் கண்ணீர்கள் துடைக்கப்படும்.
உங்க பிரச்சனைக்கு பதில் கிடைக்கும்.
உங்கள் பிரச்சனைக்கு பதில் கிடைக்கும்.
இயேசு ஒருவரே ஆராதனைக்குரியவராக இருக்கிறார்.
இயேசு ஒருவரே ஆராதனைக்குரியவராக இருக்கிறார்.
இயேசு ஒருவரே ஆராதனைக்குரியவராக இருக்கிறார்.
இயேசு ஒருவரே ஆராதனைக்குரியவராக இருக்கிறார்.
இயேசு ஒருவரே மெய் தெய்வமாக இருக்கிறார்.
இயேசு ஒருவரே மெய் தெய்வமாக இருக்கிறார்.
இயேசு ஒருவரே உனக்காக எனக்காக பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார்.
இயேசு ஒருவரே உனக்காக எனக்காக பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார்.
அவர் ஜோதிமயமானவர்.
அவர் ஜோதிமயமானவர்.
அவர் பரம்பொருளாக இருக்கிறவர்.
அவர் பரம்பொருளாக இருக்கிறார்.
அவர் ராஜாதி ராஜாவா இருக்கிறவர்.
அவர் ராஜாதி ராஜா இருக்கிறார்.
அவர் கர்த்தாதி கர்த்தாவா இருக்கிறவர்.
கர்த்தாதி.